வணக்கம். நன்றி கெட்ட மனிதர்களின் நடுவே மிக நல்ல மனிதராக வாழ்ந்த இயக்குனர் வி சேகர் அவர் குறித்து தான் பார்க்க போறோம். அவர் குறித்து பேசுறதுக்கான செய்திகள் ஏராளமா இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு தன்னுடைய வாழ்நாளில் நல்ல படங்களை கொடுத்ததோடு மட்டும் இல்லை, தனக்கு கூட இருந்த பல பேருடைய வாழ்க்கையில கைதூக்கி விட்ட ஒரு அற்புதமான மனிதன் அப்படின்னா வி சேகரை சொல்லலாம். வி சேகரை பத்தி சொல்லும்போது எல்லாருக்கும் தெரிஞ்சது என்ன அப்படின்னா, அவர் குடும்ப படம் எடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லாரும் பெரிய பெரிய கதாநாயகர்களை வச்சு எடுக்கிறப்ப, அது குறிப்பா சொல்ல போனா நகைச்சுவை நடிகர்களை கதாநாயகன் இடத்துக்கு கொண்டு வந்து படங்கள் எடுத்ததுல ரொம்ப முக்கியமான பங்கு வி சேகருக்கு உண்டு. வி சேகரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பசின்னு யாரை இருக்க விட மாட்டாராம். அது ரொம்ப கேட்க கேட்க நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதாவது சினிமாவை பொறுத்த வரைக்கும் நான் பல முறை சொல்லியிருக்கேன், அஞ்சு வகையான உணவு பாதை இருக்கும். ஒரு கதாநாயகனுக்கு க அதே மாதிரி இயக்குனர், தயாரிப்பாளர் இவங்களுக்கு, அதே மாதிரி வில்லன், கதாநாயகி இவங்களுக்கு ஒரு உணவு, அதுக்கடுத்து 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 கடைசியில மிச்சப்படுறது இந்த அஞ்சாவது. எவ்வளவோ சமத்துவம் சினிமா பேசினா கூட சினிமாவுக்குள்ள இதுதான் நிலைமை. ஆனா வி சேகர் மாதிரியான முற்போக்கானவர்கள் பண்ண வேலை என்ன அப்படின்னா, அவர் அவங்க சொல்லும் போது நமக்கே ரொம்ப ரொம்ப ஆச்சரியத்துல இருக்கு. அதாவது சமமா சாப்பாடு போடுறது ஒரு வகை, அது எம்ஜிஆர் பண்ணாரு, எம் ஆர் ராதா பண்ணாரு, விஜயகாந்த் பண்ணாரு, இதெல்லாம் உண்டு. ஆனா அவர் கூட இருக்கக்கூடிய உதவியாளர்களுக்கு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு வி சேகர் பண்ணது நமக்கு ஆச்சரியமா இருக்கு. என்ன அப்படின்னா, எப்படி வள்ளலார் அடுப்பு அணையாத அடுப்பா இருந்துச்சோ அது மாதிரி அவருடைய சினிமா எடுக்கிற காலம் வரைக்கும் அவருடைய இந்த அலுவலகத்துல வந்து ஒரு அணையாத அடுப்பை பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்படி என்னங்க செய்வார் அப்படின்னா, எல்லாருக்கும் மொத்தமா சமைச்சு போடுறது கிடையாது. அங்க இருக்கக்கூடிய உதவியாளர்களுக்கு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு முதல்ல மெனு கேட்கறது, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டு அதை செஞ்சு கொடுக்கறது அந்த மூணு வேளைக்கும். அதையும் தாண்டி இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டீ காஃபி கிடையாது, ஒரு பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ், போன்விட்டா அப்போல்லாம் அதெல்லாம் ரொம்ப அதிகம். அப்படி எல்லாருக்கும் கொடுத்து ஒருத்தர் கூட பசி இல்லாம பார்த்துக்கிட்டதுல என்னன்னு சொல்ல போனா அவங்களுக்கு என்ன உணவு தேவையோ அதை கொடுத்ததுல வி சேகருடைய பங்கு ரொம்ப முக்கியமான பங்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதையும் தாண்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ தீபாவளி பொங்கல்னு வச்சுக்கிறேன், என்ன செய்வாங்க அப்படின்னா எல்லாரும் போனஸ் கொடுப்பாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட அளவு அவங்களால என்ன முடியுமோ அந்த போனஸ் கொடுப்பாங்க. ஆனா இவர் என்ன பண்ணுவாரா அப்படின்னா, என்ன போனஸ் இருக்கோ அந்த அளவுக்கு போனஸ் கொடுத்துறது. கொடுத்துட்டு அவங்க குடும்பத்துல எத்தனை பேர் இருக்காங்க அவங்களெல்லாம் வர வச்சு அத்தனை பேருக்கும் துணிமணி எடுத்து கொடுத்து அனுப்பிச்சு விடுறது. அதையும் தாண்டி நீங்க தீபாவளி, பொங்கல், மற்ற திருவிழா நாட்கள்ல அவங்க வீட்டுக்கு என்னென்ன உணவு தேவையோ, அதாவது இனிப்பு வகையிலிருந்து எல்லாத்தையும் கொடுத்து அவங்களுக்கு அழகு பார்க்கறதுல வி சேகருடைய பங்கு ரொம்ப அலாதி. இப்படி ஒரு கலைஞனை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா பல உதவியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னைக்கு அவர்கிட்ட சேர்ந்தமோ அதுக்கு பிறகு நாங்க வீட்டுல சாப்பிட்டது இல்லைங்க. ஏன் அப்படின்னா எட்டு மணிக்கு உணவு தயாரா இருக்கும், ஏழு மணிக்கு எங்களுக்கு வந்து பானங்கள் தயாரா இருக்கும், காஃபியோ டீயோ எதுவோ தயாரா இருக்கும். நாங்க கேட்ட உணவு அங்க கிடைக்குது. நாங்க ஏன் வீட்டுல சாப்பிட்டுக்கிற, மனைவி எல்லாம் ஏக்கத்துல இருப்பாங்கங்க, என்னைக்காவது வீட்டுல சாப்பிடுங்க அப்படிங்கிற ஏக்கத்துல இருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்து பார்த்து உணவு கொடுத்த மனுஷங்க இன்னைக்கு எங்க கிட்ட இல்ல அப்படின்னு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இன்னும் சொல்ல போனா அவர் பண்ணதுல ரொம்ப முக்கியமான விஷயமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது பணத்தை ஒரு தொழில்நுட்ப கலைஞர்கிட்ட ஒரு உதவியாளருடைய மாச சம்பளமோ இல்லை ஏதோ ஒரு சம்பளம் கொடுக்குறாரு, கொடுத்துட்டு அதோட விட்டுறது இல்லை. என்ன பண்றதுன்னா அவங்க வீட்டுக்கு மனைவிக்கு தொலைபேசியில கூப்பிட்டு இந்த மாசம் சம்பளத்தை ஒண்ணு கொடுத்துட்டாராமா, எவ்வளவு மிச்சப்படுத்துற, என்ன பண்ற அப்படின்னு கேட்பாராம். ஒருவேளை கொடுக்கல அப்படின்னா அந்த தொழில்நுட்ப கலைஞரை கூப்பிட்டு இங்க வா, உனக்கு சம்பளம் கொடுத்தேன், வீட்டுக்கு கொடுக்காம என்ன செஞ்ச அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு வறுத்து எடுத்துட்டு வரான். அந்த அளவுக்கு அந்த குடும்பத்துக்கு அந்த பணம் போய் சேருதா, அந்த குடும்பம் சரியா இருக்கான்னு பாக்குறதுல ரொம்ப ரொம்ப எல்லாரைக்கும் கவனம் எடுத்த ஒரு கலைஞனா, ஒரு படைப்பாளியா வி சேகர் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்ல, தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் அவ்வளவு ஒரு மனுஷனா இருந்திருக்காரு. என்ன சொல்ற என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பெருமான பட பெரும்பாலான படங்கள் பாருங்களேன், பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும், விரலுக்கேத்த வீக்கம், வரவு எட்டுனா செலவு பத்தனா, இந்த மாதிரி படங்கள் பெரும்பாலான சினிமாக்கள் குடும்பத்தை மையப்படுத்தி இருக்கும். ஆனா நீங்க பொது உடைமை சித்தாந்தத்தோட இன்னொன்னு பெரியாரிச கொள்கையோட கலந்து பண்ணியிருப்பார். அதுல ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மனைவி கிட்ட ஆலோசனை கேட்டு தான் பெரும்பாலான விஷயங்களுக்கு முடிவெடுப்பார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி எந்த ஒரு பணம் கொடுக்கறதா இருந்தாலும் மாமனார் கையில கொடுத்து, அவங்க அப்பா இல்லை, மாமனார் கையில கொடுத்து அந்த பணத்தை கொடுக்கறதுல அவ்வளவு ஒரு மனிதாபிமானியா, என்னன்னு சொல்ல போனா பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கிறவரா இருந்திருக்காரு வி சேகர். வி சேகரை பத்தி இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பல பேருக்கு ஆலோசனை சொல்றதுல ரொம்ப இதா இருந்திருக்காரு. என்னன்னு சொல்ல போனா ஆர் கே செல்வமணி ரொம்ப பிரபலமான இயக்குனர், ஒரு மனைவி ரோஜா. ஆர் கே செல்வமணியே பல பேட்டிகள்ல கொடுத்திருக்காரு. இவர் வீட்டுக்கு வருவாராம் யதார்த்தமா வந்துட்டு ஆலோ ஆலோசனை கேட்கறது, கணக்க மன மனைவிக்கும் கணவனுக்கும் சண்டை அப்படிங்கிறப்ப பேசாம விவாகரத்து பண்ணிடலாமா அப்படின்னு கேட்கிறப்ப, ஏப்பா எதுக்கு செய்யற, மனைவி கிட்ட தோக்குறது மிகப்பெரிய சந்தோஷம்யா, மனைவி ஜெயிச்சுட்டு போகட்டும்யா வாழ்க்கையில, அதுல என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, இது ஆர் கே செல்வமணி ஆதரை மாதிரியான பல பேருக்கு ஆலோசனை சொல்லி அந்த குடும்பங்களையும் வாழ வச்ச பங்கு வி சேகருக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் சினிமாவில் நல்ல சினிமாக்கள் எடுத்த பல பேர் என்ன இருப்பாங்கன்னா, தனிப்பட்ட வாழ்க்கையிலேயோ கூடுதலா பக்கத்துல இருக்கவங்கள்டையோ ஒரு நேர்மையோட இருக்க மாட்டாங்க. ஆனா அவருடைய உதவியாளர்கள் என்ன சொல்றாங்க பல பேர் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய மகானை நாங்க இழந்துட்டோம், ஒரு மிகப்பெரிய உதவியாளரை நாங்க இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. படம் விற்பனை ஆன பிறகு அந்த தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு மோதிரம் போடுறது, அது திருவள்ளுவர் கலைக்கூடம் அப்படிங்கிற பேர்ல மோதிரம் போட்டு அழகு பார்க்கறது, அந்த அளவுக்கு இருந்திருக்காரு. அவரால வாழ்ந்த விநியோகஸ்தர்கள் நிறையா, அவரால வாழ்க்கை பெற்ற நடிகர்கள் நிறையா. அதாவது அவருடைய ஒன்னு ரெண்டு படங்கள்ல நடிச்ச நாசர் குடும்பத்தோட வந்து இருந்து அதுக்கு பிறகு போயிருக்காரு. அதே மாதிரி அவருடைய ஒன்று ரெண்டு படங்கள்ல நடிச்ச கவுண்டமணி வந்து இருந்துட்டு போயிருக்காரு. கவுண்டமணி ஒரு முறை என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, அப்ப அவருக்கு முப்பது லட்சம் ரூபா சம்பளம். அப்ப இவர் கேட்டிருக்காரு, நான் குறைச்ச சம்பளம் தான் தருவேன், நீங்க வாங்க அப்படின்னு இருக்காரு. எவ்வளவு தருவீங்க அப்படின்னு கேட்கறப்ப அஞ்சு லட்சம் ரூபா தருவேன் அப்படின்ன உடனே சரின்ட்டு வந்து நடிச்சிட்டார். இந்த இவர் அஞ்சு லட்ச ரூபா தான் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு ஏவிஎம்க்கு தெரியுது. ஏவிஎம் சரவணன் கேட்கிறாரு, சரி அங்க அஞ்சு லட்ச ரூபா வாங்குறீங்க, எனக்கிட்ட பத்து லட்ச ரூபா நான் தர்றேன் நடிங்க அப்படின்னு இருக்காரு. முடியாது, உங்களுக்கு முப்பது லட்ச ரூபா தான் சம்பளம் அப்படின்னு இருக்காரு. என்னங்க ஒரு நியாயம் வேண்டாமா, அங்க அஞ்சு லட்ச ரூபான்றீங்க, இங்க முப்பது லட்ச ரூபான்றீங்க அப்படின்னு இருக்காரு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, அது ஒண்ணும் இல்ல, அந்த படத்துல வி சேகர் படத்துல நான் ஹீரோ, உங்க படத்துல நான் நகைச்சுவை கலைஞன், அதனால அங்க அஞ்சு லட்ச ரூபா, உங்களுக்கு முப்பது லட்ச ரூபா. நீங்க ரஜினிகாந்தை வச்சு படம் பண்றீங்க, ரஜினிகாந்துடைய அந்த வேலை, அவருடைய மார்க்கெட் என்ன, இது என்ன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ரொம்ப கராரா இருக்கக்கூடிய கவுண்டமணியை இவர்கிட்ட என்ன கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற இடத்துலதான் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி விவேக் விவேக் ரொம்ப ரொம்ப அவர் கூட நெருங்குற தொடர்புல இருந்திருக்காரு. என்னன்னு சொல்ல போனா என்ன சம்பளம்னு கூட விவேக் கேட்கறது இல்லை, இவர் கொடுக்குற சம்பளத்தை வாங்கிக்கிறது விவேக். அதே மாதிரி பல படங்கள்ல என்னன்னு சொல்ல போனா அவருடைய மகன் நடித்த சரவண பொய்கை திரைப்படம் வெளிவரல, அந்த படத்துக்கு சம்பளமே வாங்கிக்கலையா, ஆனா வெளியில சம்பளம் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒருவேளை இவர்கிட்ட சம்பளம் வாங்கல அப்படின்னா எல்லாரும் வா வா ஃப்ரீயா ரெண்டு நடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்காக சம்பளம் வாங்காம வி சேகருக்கு நடிச்சு கொடுத்துருக்காரு. இன்னும் சொல்ல போனா பல கலைஞர்கள் இன்னைக்கு விவேக் இல்லை, விவேக் இருந்திருந்தாருன்னா இன்னும் அவருக்கு உதவி செஞ்சிருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அவருமே சொல்லியிருக்காரு. கவுண்டமணி வந்துட்டு போயிருக்காரு. அவருடைய இவ்வளவு முதுமையிலையும் கவுண்டமணி அவருடைய இறப்புக்கு வந்துட்டு போயிருக்காரு. வராதவங்க யார் தெரியுமா? அவரால் ரொம்ப புகழுடைய உச்சிக்கு போன வடிவேலு, கோவை சரளா, இந்த ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டு பேரும் நன்றி கெட்டவர்கள் அப்படிங்கிறாங்க. இந்த சொல் எனக்கு சொல்றதுக்கே வருத்தமா தான் இருக்கு. ஏன் அப்படின்னா, வடிவேலு அப்படிங்கிறவருக்கு ராஜ்கிரண் சினிமாவுக்குள்ள அறிமுகப்படுத்தியிருக்கலாம். ஆனா வடிவேலுக்கு ஒரு மிகப்பெரிய முகம் இருக்கு தெரியுமா? கோவை சரளாவும் வடிவேலும் சேர்ந்த பிறகுதான் வேற ஒரு வடிவத்துக்கு இவங்களுக்கான இடம் அப்படிங்கிறது வந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப அப்படிப்பட்ட ஒரு அவர் அடையாளம் கொடுத்த வி சேகருடைய இறப்புக்கு கூட வரல. நீ என்ன சொல்றேன், அப்படி என்ன நீங்க பயங்கரமா நீங்க உங்களை என்ன கோடிக்கணக்கான பேர் உங்க கூட வந்து இருக்க போறாங்களா? அதுவும் என்ன சொல்ல, ஒரு முறை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அப்பவே கவுண்டமணி சொன்னதா சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, கவுண்டமணியும் வி சேகர் உட்கார்ந்துருப்பாங்க. இவர் அறி அப்பதானே அறிமுகம், பத்து படங்கள் நடிச்சிருப்பாரு. நேரா என்ன பண்ணுவாரா வடிவேலு, அடிக்கடி காலத்தொட்டு கும்பிடுவாராம். அப்ப கவுண்டமணி சொல்லியிருக்காரு, அண்ணே எப்பவுமே புரிஞ்சுக்குங்க, ஒரு தடவை மரியாதை கொடுத்தா பரவாயில்ல, அடிக்கடி காலை தொட்டு கும்பிடுறான்னா அவன் காலை வாரி வர போறான் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் கொஞ்சம் கூட எந்தவித நன்றி கடனும் இல்லாம எந்தவித இரக்கமும் இல்லாம நீங்க வடிவேலு இறப்புக்கு கூட வரலங்க. நீங்க வர இறப்புக்கு வரலன்னா கூட பரவாயில்ல, பத்து நாள் மருத்துவமனையில இருந்திருக்காரு. நேரா போயிட்டு ஏதாவது ஒரு தொகையை கொடுத்துட்டு அவரை பார்த்துட்டு வந்திருக்கலாமே.
அது கூட இல்லாம இந்த வேலையை வடிவேலுடைய அந்த நன்றி கெட்டத்தனத்தை அவ்வளவு கோபமா சொல்றாங்க. இது என்ன பெரிய மனித வாழ்க்கை, நம்ம என்ன எத்தனை வருஷம் இருந்துட போறோம், இன்னொரு ஆயிரம் வருஷம் இருப்போமா அப்படிங்கிற கேள்வியை அவங்க கேட்கிறப்ப நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்குங்க. இன்னும் சொல்ல போனா அவரை பாடாப்படுத்தின விநியோகஸ்தர்கள் ஒரு பல படங்கள் அவர் சம்பாதிச்சதை ரெண்டு மூணு படத்துல இழந்திருக்கார். ஒரு இழப்பு யாரால அப்படின்னா ஏஐ படம், ஏ வெங்கடேஷுடைய இயக்கத்துல சரத்குமார் நடித்த திரைப்படம். இவரை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட் படங்கள் எடுக்கக்கூடியவர். ஒரு முறை ரஜினியை பண்ண எனக்கு ஒரு கதை பண்ணுங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு நான் கதை பண்ண முடியாதுங்க, நான் சாதாரண பட்ஜெட் எடுக்கிறாள் அப்படின்னு சொல்லி ஒதுங்கிக்கிட்டவர், அப்படி நேர்மையா இருக்கக்கூடியவர். அப்ப ஏதோ இவர் மண்டைய கழுவி ஏ வெங்கடேஷ் ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பழனி அந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், இந்த டியூப்லைட் எல்லாம் அதை உடைச்சு காட்டுவாங்க அந்த படத்துல, வடிவேலும் இவர் சேர்ந்து. அந்த படத்துல செட்டு முழுக்க பழனி செட்டை சென்னையில போட சொல்லி இவரை பாடாப்படுத்தி ஏறத்தாழ இவர் இருக்கிற சொத்துக்குத்தெல்லாம் பாதிக்கு மேல வித்துட்டு தான் அந்த செட்டே போட்டிருக்காரு. அந்த செட்டு போட்டு படம் சரியா சரியா ஓடலை. படம் சரியா ஓடாம அதுல வாங்கின கடன் ஒரு பக்கம், அதுக்கு பிறகு இன்னொரு படம், அந்த படமும் சரியா போகல. அதுக்கடுத்து ஏய் படத்துக்கு பிறகு இவர் மகன் நடிச்ச சரவண பொய்கை திரைப்படம். அவர் அப்பவே வந்து எண்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காரு பதினஞ்சு வருஷம் பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு இருந்தா அவர் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குவார். ஆனா யார் யாரோ நான் வளர்த்து விடுறேன், என் மகன் நீ வாடான்னு சொல்லிட்டு இவரை கூப்பிட்டு சரவண பொய்கை அப்படிங்கிற படத்தை பண்ணியிருக்காரு. இந்த படம் வெளியாகலை. வெளியாகாததுக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவரால லாபம் அடைஞ்ச பல விநியோகஸ்தர்கள் ஏஐ படத்துல நட்டம். நட்டங்கிறப்ப இவர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா கூட கேட்டு வாங்கியிருக்கலாம், அதிகமா மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மிரட்ட ஆரம்பிச்சு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இவர் இப்ப தொலைக்காட்சிகளுடைய படங்கள் ஒளிபரப்பாகுது இல்ல, அந்த உரிமை உள்பட அவங்க எழுதி வாங்கிட்டாங்க. ஒரு கலைஞருடைய அதாவது நெடுங்கால வருமானத்தை உள்பட அவங்க எழுதி வாங்கிட்டாங்க. எழுதி வாங்கின பிறகுதான் அவரை விட்டுருக்காங்க. இன்னைக்கு அவருக்கு இருக்கிறது என்ன அப்படின்னா, அவர் வாழ்ந்த வீட்டுல ஒரே ஒரு வீடு, வீடுகள்ல அவர் இல்லை இன்னைக்கு. அவர் பையன் அவ்வளவு பெரிய உயரத்துல இருந்த ஒரு ஒருவருடைய மகன் இன்னைக்கு ரேபிட்டோ ஓட்டி வருமானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இன்னும் சொல்ல போனா இதுக்கு நடுவுல அவரை கவுக்கிறதுக்கு நல்லவனா இருக்கிறது மட்டும் இல்ல, வல்லவனாவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வி சேகருடைய வாழ்க்கை மிகப்பெரிய உதாரணம். இப்படி பல பேர் அவரை கவுத்து கடைசி காலத்துல மனசு நொந்துதான் இறந்திருக்காரு. இருந்தாலும் அவரால வளம் பெற்ற, அவரால வாழ்க்கை நடத்தின பல நல்ல உள்ளங்கள், குறிப்பா சொல்ல போனா பல தொழில்நுட்ப கலைஞர்கள், பல உதவியாளர்கள், உதவி இயக்குநர்கள் அவரை இன்னும் மறக்கல. ஏறத்தாழ அவருடைய ஆத்மா எங்களை வாழ்த்தும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த வகையில ஒரு மக்களுக்கான சினிமாவை எடுத்த ஒரு கலைஞன், அந்த சினிமாவில தான் என்ன காட்டணுமோ அதே மாதிரி பக்கத்துல இருக்க மனிதர்களையும் அரவணைச்ச ஒரு கலைஞனுடைய இழப்பு அப்படிங்கிறது ஒரு சினிமா துறைக்கு மட்டுமல்ல, சினிமா ரசிகர்களுக்கும் பெரிய இழப்பு. அந்த வகையில அவருடைய புகழை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.